ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு பொருளை எங்கே வாங்கலாம், எங்கெல்லாம் விளையுது, எங்கெல்லாம் உற்பத்தி ஆகுது, எதெல்லாம் வேல்யூ அடிஷன் கமாடிட்டியாக மாற்றுறாங்க, இந்த ப்ராடக்ட் எந்த நாட்டுக்கு தேவைப்படுது, இது சம்மந்தப்பட்ட அடிப்படையில இருந்து கம்ப்ளீட்டாக கொண்டு போய் பையரை ரீச் பண்ணிட்டு பைசா வாங்குற வரைக்கும், 100% சேஃப்டியாக பைசா வாங்குற வரைக்கும் தேவையான எல்லா விதமான வழிமுறையும் கிளியர் கட்டாக சொல்லி கொடுத்து இந்த ட்ரைனிங் நம்ம நடத்துகிறோம்.
ம். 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 தேவைப்படுது. ம். ம். ஓகே.
இது வந்து தேங்காய் ஓட்டை வந்து எரித்து திரும்ப அதில் ரெடி பண்ண கறித்துண்டு பீஸ் ஆக்சுவலாக இது.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க. அப்படியா? ஓகே. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா யூரோப் பேஸுக்கு சமையலுக்காகவும் பெரிய ஃபர்னஸ் பர்பஸ்க்காகவும் இது போயிட்டு இருக்கு சார்.
ம். அப்படியா?
ட்ரைனிங்கோடு இல்லாமல் ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறோம்.
சரி, போயிட்டு இருக்கு. எந்த நாடு போகுது?
இது டென்மார்க் போகுது சார்.
டென்மார்க்.
டென்மார்க் சார் அதிகமாக டிமாண்ட் சார்.
அங்க இதை வாங்கி என்ன பண்றாங்க?
மாட்டு பண்ணை அதிகம் சார் அங்கே.
ஓ, அங்க மாட்டு பண்ணைக்காக வாங்குறாங்க, மாடுகள் கொடுக்கறதுக்காக இங்கிருந்து போயிட்டு இருக்கு.
எஸ் சார், மாட்டு தீவனம் தான் சார் இது.
சரி, ஓகே சார். சார், இது என்ன சார்? நூடுல்ஸ் இது.
இது நம்ம சாப்பிட்ற நூடுல்ஸ் சார். சார் உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும்.
அப்ப நூடுல்ஸ் நம்ம நாட்டுல தான் போயிட்டு இருக்கா?
Yes sir, millet noodles sir ஆக்சுவலாக.
Millet noodles.
தெனை, கருப்பு கவுனி, சாமை அது மாதிரி தான் ரெடி பண்ணுறோம்.
ம்.
ட்ரை கோகனட் பவுடர் உடுமலைப்பேட்டையில் வாங்குகிறோம், ஜெர்மனுக்கு Export பண்ணுறோம்.
ஓகே. எது? ம். சரி, ஓகே. ஜெர்மனி Export பண்றீங்க. சரி, ஓகே.
அப்படியே வாங்கி நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு சட்னியாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் சார்.
ம். சாப்பிட்டுக்கலாம்.
இது கருப்பு கவுனி அரிசி சார். நம்ம ஊரில் கருப்பு கவுனி அரிசி இல்லை, அந்த நூடுல்ஸ் சார் இது.
அப்படியா?
Yes
கருப்பு கவனி அரிசியில் செய்யப்பட்ட நூடுல்ஸ்.
yes sir.
சரி, இப்போ Export அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இன்னைக்கு இந்தியாவில இருந்து எந்த கண்ட்ரிக்கு Export நம்ம பண்ணோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு பிசினஸ் பண்ண முடியும்?
சார் வேர்ல்டில் வந்து 3 பார்ட்டாக பிரித்து கொடுக்கலாம் சார்.
ஓகே.
ஏஷியன் பேஸில் கொடுக்கலாம், கல்ஃப் பேஸில் கொடுக்கலாம், மிடில் ஈஸ்ட் பேஸில் கொடுக்கலாம், யூரோப்பியன் பேஸில் கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே. ஓகே.
ஸோ அந்த பேஸில் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் பேஸ்ன்றது இன்றைக்கி ஒரு நல்ல மார்க்கெட்டு.
ம்.
ப்ராஃபிட்னு சொல்ல போனீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் உள்ள விஷயங்கள் தான்.
சார், இது என்ன சார்? இது கொசு வலை மாதிரி இருக்கு.
கொசுவலை இல்லை சார். சார் நம்ம வீட்டில் ஜாமான் விளக்குற துணி இருக்குது பாருங்கள், அந்த ஜாமான் பஞ்சு, அதில் உள்ள ஒரு கிளாத் இது
ஆ. ஆமா, ஆமா. அப்படியா? நாங்க ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு துடைப்போம் நாங்க.
போர்டில் அழைப்பீங்க. இது வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இந்தியா காசுக்கு 450 ரூபா சார்.
சரி.
இது கல்ஃப் பேஸுக்கு நல்ல மார்க்கெட் இதுக்கு.
அப்படியா? நல்லா போயிட்டு இருக்குது.
எஸ் சார், இதுலேயே காட்டன் இருக்குது, பாலி காட்டன் இருக்குது, மிக்சிங் இருக்குது.
இது இது அது கான்செப்ட் தான்.
எஸ் சார், இது வந்து மல்டி கலரு, இது பியூர் ஒயிட், அவ்வளோதான் Sir.
அப்படியா? Okay, super super sir.
Sir food ஐட்டத்துக்கு எப்பயுமே இந்தியாவிலேருந்து தான் மேஜராக போகணுன்ற கட்டாயங்கள் இருக்குது சார்.
ஓகே.
அப்ராடுக்கு அங்கே உள்ள சுச்சுவேஷன் வைஸாக, கிளைமேட்டிக் வைஸாக அங்கே விளையிற பொருட்கள் வந்து குறவு.
ம். ம்.
ஸோ இந்தியாவிலேருந்து மேஜராக ப்ராடக்டை வாங்கி தான் சாப்பிட்ற கட்டாயங்கள் இருக்குது. அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். Food industry.
Food.
Hello viewers, welcome back Imran business info. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பொருளை நம்ம வந்து இந்தியாவிலிருந்து Export பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ அதுக்கு இந்த சரியான ஒரு கைட்னஸ் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கடலூரில் இருக்க EXPORT PARTNER அப்படிங்கிற Export பண்ணுற ஒரு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு இன்ஸ்டியூட் வந்திருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து, அதாவது எந்த நாடுகளுக்கு இதெல்லாம் Export பண்ண முடியும், என்னென்ன ப்ராடக்ட்ல Export பண்ணிட்டு இருக்காங்க, எதை நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா நல்ல முறையில் நம்ம ஒரு தொழிலை அமைச்சுக்க முடியும், நிறைய விஷயம் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து Export பண்ண நினைக்கிறவங்களுக்கும் Export பண்ணிட்டு இருக்க நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு ப்ராடக்ட்டை எப்படி Export பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸ்போர்ட்டராக நீங்கள் மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை இல்லை நீங்கள் ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி Export பண்ண நினச்சிங்கன்னா மறக்காம வீடியோ கால் பண்ணி உடனே பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Sir, first of all sir, இப்போ உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க?
ஓகே சார், அனைவருக்கும் வணக்கம்.
என்னோடய பேர் மோகன். Export பார்ட்னர்லேருந்து ப்ராஜெக்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். நம்ம ஆஃபீஸ் வந்து கடலூரில் இருக்குது.
சார், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Export பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில்.
Okay sir.
அப்படிங்கும்போது Export பற்றி நீங்கள் மக்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறாங்க, உங்களோட ரோல் என்ன அதில்?
Okay okay sir. நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் 20 இயர்ஸாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
ஸோ நம்ம கடந்து வந்த விஷயங்களை, எக்ஸ்பீரியன்ஸான விஷயங்களை டாப்பிக்காக கன்வெர்ட் பண்ணி நம்ம இன்ஸ்டியூட்டாக நடத்திட்டு இருக்கோம்.
ம். அப்படியா?
ஸோ அதுதான் புதுசாக தொழிலுக்குள்ளே வரவங்களுக்கு நம்ம வந்து இதை கைடன்ஸாக கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
வித் நம்ம 3 month course நடத்திட்டு இருக்கோம் சார்.
அப்படியா? சரி, ஓகே. அதாவது Export பண்ண நினைக்கிறவங்க ஸோ உங்ககிட்ட வந்து அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கலாம், அப்படி தானே?
ஓகே. Yes sir.
சரி, இப்போ ட்ரைனிங் எடுக்கணும்னா அப்படின்னா சார் அவங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும்?
பேசிக்லி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மெயிலுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும்.
ஓகே.
இங்கிலீஷ் நாலேஜ் வந்து ஒரு டிப்ளமோ, ஒரு டிகிரி. இன்றைக்கி எல்லாரும் வீட்டில் ஒரு டிகிரி படித்தோம், டிப்ளமோ எல்லாமே ஜென்ரலாக இருக்காங்க. ஸோ அதுவே போதுமான தகவல்.
ஓகே, போதுமானதாக இருக்கும். சரி, ஓகே. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்.
Yes sir.
சரி, ஓகே சார். சார், இப்போ Export அப்படின்னாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க, நம்ம பண்ண முடியுமா, சரியான பையர்ஸ் கிடைப்பாங்களா அப்படின்னு.
ஓகே okay okay
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நீங்கள் எந்த மாதிரியான ஹெல்ப்லாம் அங்கே பண்ண போகிறீங்க இப்போ training வர்றவங்களுக்கு?
okay okay. இந்தியாவில் என்னென்ன பொருள் கிடைக்குது, அப்ராடில் என்ன பொருள் டிமாண்டு, எந்த பொருள் எங்கே வாங்கலாம், சீசன் எப்போ, ஆஃப் சீசன் எப்போ, அதை grading, packing, quality, quantity, so இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தரவரிசைப்படுத்தப்பட்டு இந்த மாதிரி பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி இந்த ப்ராடக்ட்லாம் வந்து இம்போர்ட் வந்து இருக்குது, இம்போர்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான உரிய மெத்தடில் நம்ம எடுத்து Export பண்ண போகிறோம்.
ம். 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 ஓகே. ம். ஓகே. ம். சரி, ஓகே. இது என்ன சார் இது?
இது வந்து தேங்காய் ஓட்டு இருக்குல்ல சார், தேங்காய் ஓட கறியாக்கி கறியில் செய்யப்பட்ட கறி துண்டு.
ஆமாம்.
ஸோ இது வந்து சார்கோல் ப்ராடக்ட்.
ஓகே, ஒரு மதிப்பு கூட்டல், அதாவது ஒரு வேல்யூ ஆப்ஜெக்ட் மாதிரி.
Yes sir.
Okay, okay, super.
இந்த மாதிரி உற்பத்தியாளர் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம்.
அதை நம்ம வாங்கி Export பண்ண போகிறோம்.
சரிங்க சார். இப்போ Export அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி இந்தியாவிலிருந்து எந்த கண்ட்ரிக்கு Export நம்ம பண்ணோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும்?
சார், வேர்ல்டில் வந்து 3 பார்ட்டாக பிரித்து கொடுக்கலாம் சார்.
ஓகே.
ஏஷியன் பேஸில் கொடுக்கலாம், கல்ஃப் பேஸில் கொடுக்கலாம், மிடில் ஈஸ்ட் பேஸில் கொடுக்கலாம், யூரோப்பியன் பேஸில் கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே. ஓகே.
ஸோ அந்த பேஸில் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் பேஸ்ன்றது இன்றைக்கி ஒரு நல்ல மார்க்கெட்டு.
ம்.
ப்ராஃபிட்னு சொல்ல போனீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் உள்ள விஷயங்கள் தான்.
ஓகே.
ஸோ லோக்கலில் சம்பாதிக்கிறதை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவே சம்பாதிக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸு கவர்மெண்ட் சைட்லேயும் நமக்கு ஒரு சில சப்சிடிஸ்லாம் பண்ணி தராங்க.
சரி,
ஸோ யூரோப் மார்க்கெட்டு நல்லா இருக்குது சார் இன்றைக்கி.
சரிங்க சார். இப்போ எந்த மாதிரியான ப்ராடக்ட்டை நம்ம வந்து Export பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ரீச் கிடைக்கும்?
ஓகே சார், ஃபுட் ஐட்டத்துக்கு எப்பயுமே இந்தியாவிலேருந்து தான் மேஜராக போகணுன்ற கட்டாயங்கள் இருக்குது சார்.
ஓகே.
அப்ராடுக்கு அங்கே உள்ள சுச்சுவேஷன் வைஸாக, கிளைமேட்டிக் வைஸாக அங்கே விளையிற பொருட்கள் வந்து குறவு.
ம். ம்.
ஸோ இந்தியாவிலேருந்து மேஜராக ப்ராடக்டை வாங்கி தான் சாப்பிட்ற கட்டாயங்கள் இருக்குது. அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். Food industry.
Food industry.
சரிங்க சார். ஏன்னா இப்போ நிறைய மக்கள் இந்த Export பண்ணணும்னு ஆர்வமாக இருப்பாங்க.
Okay
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எதை Export பண்ணலான்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஓகே
அப்போ எதை அவங்க Export பண்ணாங்கன்னா நல்லதாக அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு அமையும்.
ஓகே ஓகே. நம்ம பயிற்சியில் பார்த்தீங்கன்னா 3 மாதம் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அப்ராடில் எந்தெந்த கடையில் என்னென்ன ப்ராடக்ட் டிமாண்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் நான் பேக்கிங் மெத்தட்ஸ் எல்லா விஷயமும் சொல்லிவிட்டு எந்த ரேட்டுக்கு வாங்கலாம், என்ன ரேட்டுக்கு விற்கலாம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட கிளியர் கட்டாக பக்காவாக கொடுத்து அவங்கள தயார்படுத்தி ஒரு எக்ஸ்போர்ட்டராக மாற்றுறோம்.
ம். ம். ஓகே. ம். சரி, ஓகே.
ஸோ என்ன ப்ராடக்ட்டு தேவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு Export பண்ணோம்னா நம்ம சீக்கிரமாக இண்டஸ்ட்ரியில் ட்ராவல் பண்ணலாம்.
ட்ராவல் பண்ண முடியும்.
Yes sir.
சரிங்க சார். Okay sir. Sir, இப்போ ஒருத்தர் Export பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து ஒரு பொருளை அவங்க என்னென்னலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் சார்?
சார் பேசிக்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்காங்க, அதில் எந்தெந்த நாடெலாம் வந்து பொருளை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ சிங்கப்பூரில் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ஒண்ணுமே இல்ல.
IT industry இருக்குது, அதுக்கு மேலே சொல்லணும்னா மெடிசன் இருக்குது, வேறு எதுவுமே அங்கே இல்லை.
ம்.
ஆனால் இன்டர்நேஷ்னலோட மானிட்டரி ஹப்பே அதுதான்.
இல்ல. ம்.
எல்லா நாட்டோட பொருளும் அங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. சின்ன நாடு தான்.
சரி, ஓகே.
மொத்தமாக சொல்ல போனால் ஒரு 60 கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த நாடு இல்லை.
இருக்கும்.
அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
தெரியும், தெரியும். சென்னையோட சின்ன ஊர் தான்.
சின்ன ஊர் தான்.
சரி.
ஸோ அந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வந்து மெயின் பேஸாக இருக்குது.
ம்.
அப்போது எந்த ப்ராடக்ட் எந்த நாட்டுக்கு தேவைன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியாக நம்ம Export கொண்டு போயிடலாம் sir.
Export கொண்டு போகணும். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் வந்து ஒரு விவசாயியா இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
Yes sir. Okay
நான் வந்து ஒரு ஃபார்மராக இருக்கேன். என்னுடைய பொருட்கள் நான் வந்து ஒரு அரிசி விளைவிக்கிறேன்.
okay
இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ இல்லை ஒரு பொட்டேட்டோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நான் ஒரு விளைவிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
okay okay
இதெல்லாம் எந்த நாடுகள் அதிகமாக போயிட்டு இருக்கு? அரிசி இந்த மாதிரி காய்கறிலாம்.
சார், இந்தியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, கனடா, அப்படியே வந்தீங்கன்னா வியட்நாமு, இந்த பக்கம் தாய்லாந்து, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் தவிர மீதி எல்லா நாடும் வாங்கி தான் சாப்பிடணுன்ற கட்டாயம் இருக்குது சார்.
ம். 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 ம்.
அப்போ எல்லா நாட்டுக்குமே வாய்ப்பு இருக்குன்னு தானே சார் அர்த்தம்.
சரி, ஓகே. கண்டிப்பாக. அதாவது சார் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் மாதிரி போட்டே காமிச்சிட்டார் எந்தெந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு. சார், இப்போ வந்து நான் வந்து இந்தியாவில இருந்து எந்த பொருளை நான் வந்து Export பண்ணேன் அப்படின்னா அதிக அளவில் Export பண்ண முடியும்?
ஓகே. ம்.
அதிக டிமாண்ட் எந்த நாடுகளுக்கு எது எதுலாம் இருக்குது?
சார், இந்தியாவிலேருந்து எஸ்பெஷலி தமிழ்நாட்டிலேருந்து கோகோனட்லேருந்து நம்ம ஊரில் விளையிற காய்கறியிலேருந்து முந்திரி பருப்புலேருந்து அரிசியிலேருந்து டெக்ஸ்டைல் பேஸ்லேருந்து கடலை புண்ணாக்குலேருந்து நம்ம ஊரில் ரெடி ஆகக்கூடிய கறித்துண்டுலேருந்து எல்லாமே நம்ம ஊரில் ரெடி ஆகிற நூடுல்ஸ்லேருந்து இதில் வந்து மில்லட் நூடுல்ஸ் எல்லாமே பிளாக் ரைஸ், கருப்பு கவுனி, சாமை, தெனை அந்த மாதிரி ரேட்லேருந்து நம்ம ஜென்ரலாக வீட்டில் ஒர்க் ஷாப்பில் யூஸ் பண்ணுற காட்டன் வேஸ்ட் இருக்குது பாருங்கள், இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். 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 சரி. ம். சரிங்க சார். ம். சரி. சரிங்க சார். நூடுல்ஸு. மில்லட்டு. சரி, ஓகே. ம். ஆமாம். ஆமாம், காட்டன் வேஸ்ட்டு.
இந்த ப்ராடக்ட் உள்பட அதில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது, ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ இதிலேருந்து நம்ம ஊரில் வீட்டில் ஜாமான் விளக்குற பஞ்சு இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த பஞ்சிலேருந்து எல்லாமே Export ஆகிட்டு தான் இருக்குது.
சரி, ஓகே. சரிங்க சார். ஓகே. ம். ம். எல்லாம் Export ஆகிட்டு தான் இருக்குது.
எல்லாமே Export ஆகிட்டு தான் இருக்குது.
சரி, ஓகே.
ஓகே.
சரி சார்.
நம்ம நாட்டோட கிளைமேட் கண்டிஷன் வேறு சார்.
ம்.
எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லாமே விளையும்.
ம்.
பட் வந்து யூரோப்பை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் பனி தான், வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, எல்லாமே வாங்கி தான் சாப்பிட்டாகணும்.
ம். ஓகே. வர முடியாது. வாங்கி தான் ஆகணும்.
இதை நான் சொல்லலை, வேர்ல்டோட ரெக்கார்டு சொல்லுது.
அதாவது பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு. அதாவது நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டேன். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உலகத்துல அதிக மக்கள் வாழ்கிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சைனாவும் தான்.
ம். Yes sir.
ஏன் இங்கே அதிக மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வாழ்கிற உண்டான சூழ்நிலை இங்கே தான் இருக்குது.
ம். இங்கே தான் இருக்குது.
ஏதாவது ரொம்ப வெயில் இல்லாமல், ரொம்ப பனியும் இல்லாமல், ரொம்ப மழையும் இல்லாமல் எல்லாமே விவசாயம் பண்ண முடியும்.
Okay. கண்டிப்பாக. Yes sir. Yes sir.
So அதனால தான் அதிக மக்கள் இங்கே குடியிருக்காங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க.
இங்கே இருக்கு. Yes sir. Yes.
நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி Export பண்ணுற உண்டான ஃபுல் ட்ரைனிங் கொடுக்க போகிறதா சொன்னீங்க.
Okay
அப்படி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க டேரெக்டாக வரணுமா, என்ன மாதிரி கொடுக்க போகிறீங்க?
சார், நம்ம 2012லேருந்து ட்ரைனிங்ன்றதை நடத்திட்டு இருக்கோம்.
ம். சரிங்க சார்.
நம்ம கம்பெனி ஆரம்பித்து அரௌண்ட் 20 இயர்ஸ் கிராஸ்டு.
ம்.
எங்கள் பாஸோட நேம் பார்த்தீங்கன்னா பூரணி ஐயனார்.
ம். பூரணி ஐயனார்.
பூரணி ஐயனார் எங்கள் பாஸ்.
ஓகே.
கோ ஃபவுண்டர் 2 பேர் இருக்காங்க.
ம்.
எங்கள் டீமில் மொத்தம் 6 பேர் இருக்கோம்.
சரிங்க சார்.
6 பேருமே எக்ஸ்போர்ட்டர்.
சரி, ஓகே.
ஸோ எங்களோட 20 வருஷ அனுபவத்தை டாப்பிக்காக கன்வெர்ட் பண்ணி கவர்மெண்ட்டோட நாம்ஸ் என்ன, வெளிநாட்டோட தேவை என்ன, ரெண்டையும் மிங்கிள் பண்ணி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்காக 2019க்கு முன்னாடி வரைக்கும் டைரக்ட் கிளாஸாக கொடுத்துருந்தோம்.
ம். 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 சரிங்க சார்.
கொரோனாவுக்கு அப்புறம் இந்த உலகமே மாறி போச்சு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் விட்டு நம்ம எல்லாமே த்ரூ ஆன்லைன் கொண்டு வந்துட்டோம்.
சரிங்க சார்.
காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7:30 அந்த டைமிங் இருக்குது. ஈவினிங் வந்து 8 to 9:30. So 2-3 patches நடக்குது. இங்கே உள்ள எல்லா டேரக்டர்ஸும் பிரித்து பிரித்து ஒரு ஒரு பார்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
அதில் நமக்கு என்ன வேலைன்னா ப்ராஜெக்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் நம்ம இந்த இன்ஸ்டியூட்டில்.
ம். ம். சரி, ஓகே.
ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு பொருளை எங்கே வாங்கலாம், எங்கெல்லாம் விளையுது, எங்கெல்லாம் உற்பத்தி ஆகுது, எதெல்லாம் வேல்யூ அடிஷன் கமாடிட்டியாக மாற்றுறாங்க, இந்த ப்ராடக்ட் எந்த நாட்டுக்கு தேவைப்படுது, இது சம்மந்தப்பட்ட அடிப்படையிலேருந்து கம்ப்ளீட்டாக கொண்டு போய் பையரை ரீச் பண்ணிட்டு பைசா வாங்குற வரைக்கும் 100% சேஃப்டியாக பைசா வாங்குற வரைக்கும் தேவையான எல்லா விதமான வழிமுறையும் கிளியர் கட்டாக சொல்லி கொடுத்து இந்த ட்ரைனிங் நம்ம நடத்துகிறோம்.
ம். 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 தேவைப்படுது. ம். ம். ஓகே. ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
Yes sir.
சரி, ஓகே சார். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து 2012லேருந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கா சொன்னீங்க.
Yes sir.
2012லேருந்து அப்படின்னா ஒரு 13 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Yes sir.
எத்தனை பேர் உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க? இப்போ ட்ரைனிங் எடுத்தவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன சார்?
1200 பேருக்கு மேலே நம்ம இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க சார்.
என்ன சொல்கிறீங்க? 1200 பேரா?
சீரியஸாக as per record, as per record.
அப்படியா? சரி, ஓகே.
ஒரு 1 lakh, 2 lakh, 3 lakh இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பேஸுக்குள்ளே வந்து காய்கறி மட்டுமே எடுத்து பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
பெரிய ஆர்டர் வந்து சின்ன சின்ன என்கிட்ட குறவான பைசா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியாதவங்களும் இருக்காங்க. ஸோ அது வந்து ட்ரைனிங்காக கொடுத்துட்றோம், அவங்கள பண்ண வச்சிடுறோம்.
சரி, ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ஒரு சில சுச்சுவேஷனில் அவங்க வந்து குறவாக பண்ணலாம், அதிகமாக பண்ணலான்றது அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்தது.
ம்.
பட் இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாச்சு, கிளியர் கட்டாக கைட் பண்ணியாச்சு.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. சரி, ஓகே. ம்.
ட்ரைனிங்கோடு இல்லாமல் ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறோம்.
சரிங்க சார். சரி, ஓகே.
ஸோ இதுதான் சார் நம்ம ரோல்.
சரி, ஓகே.
அப்போ வந்து சாருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிட்லாம், அதுக்கான எல்லா வாய்ப்பும் அங்கே இருக்குது.
ஓகே, புரியுது. அதாவது அன்லிமிட்டெட்.
அன்லிமிட்டெட்
சரி, ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் எதுக்கு ஆன்சர் பண்ணவே இல்லை, டைரெக்டாக வரணுமா? எந்த மாதிரி ட்ரைனிங்? ஆன்லைன் ட்ரைனிங்கா?
சார். ஆன்லைனில் 1 to 1 training கொடுக்குறோம் சார் நம்ம.
அப்படியா? 1 to 1 Zoom meeting மாதிரியா?
1 to 1 sir, 1 to 1 sir. Zoom sir, Google Meetல 1 to 1 training கொடுக்குறோம் சார்.
ஓகே.
தமிழில் தெளிவாக 1 to 1 பேசி எல்லா டவுட்டையும் அப்பயே கிளியர் பண்ணி மொத்தம் அந்த கிளாஸ் வந்து 2 மாதம் 40 கிளாஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம். ம். அப்படியா?
ஸோ அதுவே போதுமான விஷயம் தானே சார்.
ஒரு 3 மாதம், எத்தனை மாதம் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கு?
2 மாதம் ட்ரைனிங் இருந்து போதுமான விஷயம் சார். அதில் ஏன் சொல்ல வரேன்னு பார்த்துக்கோங்களேன், இந்த ஒரு நாள் ட்ரைனிங்கு ஒரே நாள் 5 மணி நேரம் சொல்கிறது, 100 பேர் வச்சு பேசுறது, இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். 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 நல்லாயிருக்கும்.
ஒரு நாளைக்கு 1 hour என் கூட பேசுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போர் அடிச்சு போயிடுவீங்க எஞ்சி.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை.
உண்மை.
அதனால் நம்ம படிச்சு அதாவது இது முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத போல பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
சரி. ம். ஆமாம்.
அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெதுவாக தான் போக முடியும்.
சரி, ஓகே.
இதுதான் யதார்த்தமான உண்மை.
சரிங்க சார். சரி சார். இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ஒரு 3 மாதம் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி சொன்னீங்க.
எஸ் சார்.
டெய்லி எத்தனை ஹவர் ஜூம் மீட்டிங் நடக்கும்?
1லேருந்து 1.5 ஹவர் சார். இப்போ நீங்கள் 1 hour நாங்கள் டைம் போடுறோம்.
ம்.
ஒரு முக்கியமான டவுட்டை வந்து கரெக்டாக அந்த 1 hour முடிகிறப்ப கேட்குறீங்க சார், நாளைக்கு பார்த்தலாம்னு போக முடியாது, கண்டிப்பாக அதை கிளாரிஃபை பண்ணிட்டு தான் போகலாம்.
ம். ம்.
ஸோ 1.5 ஹவர்ன்றது ஜென்ரலாக நடக்கும் சார்.
சரிங்க சார். சார், அப்படி நான் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணால் நான் என்ன பண்ணலாம் சார்?
ஜூம் மீட்டிங்னா ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் கூகுள் மீட்டில் வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க, கூகுள் மீட்டில் கனெக்ட் பண்ண போகிறீங்க, வேறு என்ன?
ம். கனெக்ட் பண்ண சரி.
நீங்களும் நானும் பேச போகிறோம்.
தெரியாதவங்க?
புரியல சார்.
அதை பற்றி தெரியாதவங்க எப்படி சார் பண்ணலாம்?
இன்னைக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாத பர்சனே கிடையாது சார்.
இல்லை தான், ஓகே.
ஸ்கூல் பையன் கூட வச்சிருக்கிறான்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th படிச்ச கீழே இருக்கவங்க நிறைய பேர் Export பண்ணுற ஆர்வமாக இருக்காங்க.
ஸோ சொல்லிடலாம், எல்லாமே சொல்லி கொடுத்துடலாம். ஓகே
அப்படிங்கும்போது அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜூம் மீட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது டவுட் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்களா?
அதெல்லாம் ஜூம் நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படி நீங்கள் உள்ளே போனால் எல்லா டீட்டெயிலும் நம்ம கொடுத்துடலாம்.
சொல்லி கொடுத்துடலாம்.
அதெல்லாம் கொடுத்துடலாம்.
டோட்டலாக அவங்க ட்ரைனிங் ஒரு 3 மாதம் ட்ரைனிங் எடுத்து இப்போ நான் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டராக மாறணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் சேர்ந்து எவ்வளோ நீங்கள் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறீங்க?
ஓகே சார். ஓகே சார், நம்ம கேட்கக்கூடிய நம்ம வாங்கக்கூடிய நம்மள வந்து ரிஜிஸ்டர்ட் இன்ஸ்டியூட் மொதல் விஷயம்.
ஓகே
20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 2 மாதத்தில் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அவங்களை உருவாக்குறோம்.
ஓகே,
உங்களால் கட்ட முடிஞ்ச அளவுக்கு உண்டான நாமினலாக ஃபீஸ் தான் இது. ஒன்றும் பெரிய அதிகம் குறவு அப்படிலான்றதை தாண்டி அதுக்கு ஒருத்தருக்கு ஸோ அதன்படி ஃபீஸ் தான்.
சரிங்க சார். ம், சரிங்க சார்.
கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணால் ஆஃபீஸில் சொல்லுவாங்க, டீட்டெயில் கொடுப்பாங்க.
வீடியோ நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னா நீங்கள்
கால் பண்ணால் ஆஃபீஸில் பேசுவாங்க, பேசிட்டு டீட்டெயில் எல்லாமே கொடுப்பாங்க சார்.
அனுப்புவாங்க. சரி, ஓகே. ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you.